தென்மொழி, தமிழ்ச்சிட்டு இதழ்களின் வாயிலாகத் தமிழ் உணர்வை உலகெங்கும் பரப்பியவர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். கேள்வி எண் இரண்டு. சாகும்போதும் தமிழ் படித்துச் சாக வேண்டும், என்றன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்று கூறியவர் க. சச்சிதானந்தன். மூன்று. தமிழ்த் தென்றல் திரு. வி. க. போல இமைகளை மூடியபடி எழுதும் ஆற்றலைக் கற்றுக் கொண்டவர் தமிழ்த்திரு இரா. இளங்குமரனார். நான்கு. உலகத்திலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு மலேசியாவே. மாநாட்டுக்குரிய அம்முதல் மொழியும் தமிழே என்று கூறியவர் பன்மொழிப் புலவர் க. அப்பாதுரை. ஐந்து. மொழி ஆறு. உலகத் தமிழ்க் கழகத்தை நிறுவித் தலைவராக இருந்தவர் தேவநேயப் பாவாணர். ஏழு. இந்திய மொழிகளிலேயே மேலைநாட்டு எழுத்துருவில் முதலில் அச்சேறிய மொழி தமிழ் மொழி. எட்டு. ஒரு சொல்லோ சொற்றொடரோ இரு பொருள்பட வருவது இரட்டுற மொழிதல் அணி. ஒன்பது. இரட்டுறு மொழிதல் அணியின் வேறு பெயர் சிலேடை அணி. பத்து. முதல் தமிழ்க் கணினியின் பெயர் திருவள்ளுவர். அளபெடையின் வேறு பெயர் இசைநிறை அளபெடை. பதினான்கு. செய்யுளில் ஓசை குறையாத இடத்திலும் இனிய ஓசைக்காகக் குறில் நெடிலாகி அளபெடுப்பது இன்னிசை அளபெடை ஆகும். பதினைந்து. செய்யுளில் ஒரு பெயர்ச்சொல் எச்சச் சொல்லாகத் திரிந்து அளபெடுப்பது சொல்லிசை அளபெடையாகும். பதினாறு. ஒரு எழுத்து தனித்தோ பல எழுத்துக்கள் சேர்ந்தோ பொருள் தரும் வகையில் அமைவது சொல். பதினேழு. ஒரு வினை அல்லது செயலைக் குறிக்கும் பெயரானது எண், இடம், காலம், பால் ஆகியவற்றைக் குறிப்பாகவோ வெளிப்படையாகவோ உணர்த்தாமல் வருவது தொழிற்பெயர். பதினெட்டு. விகுதி பெறாமல் வினைப் பகுதியே தொழிற்பெயராதல் முதனிலைத் தொழிற்பெயர். பத்தொன்பது. விகுதி பெறாமல் முதனிலை திரிந்து வரும் தொழிற்பெயர் முதனிலை திரிந்த தொழிற்பெயர். இருபது. ஒரு வினைமுற்று பெயரின் தன்மையை அடைந்து வேற்றுமை உருபு ஏற்றும் ஏற்காமலும் வேறொரு பயனிலையைக் கொண்டு முடிவது வினையாலணையும் பெயர்.
இருபத்து ஒன்று. தாய்லாந்து மன்னரின் முடிசூட்டு விழாவில் எந்தப் பாடல்களைத் தாய்மொழியில் எழுதி வைத்துப் பாடுகின்றனர்? திருவெம்பாவை, திருப்பாவை. இருபத்து இரண்டு. நீடுதுயில் நீக்கப் பாடிவந்த நிலா என்று பாராட்டப் பெற்றவர் பாரதியார். இருபத்து மூன்று. சிந்துக்குத் தந்தை என்று பாராட்டப் பெற்றவர் பாரதியார். இருபத்து நான்கு. இந்தியா, சுதேசமித்திரன் இதழ்களின் ஆசிரியராகப் பணியாற்றியவர் பாரதியார். இருபத்து ஐந்து. பாட்டுக்கொரு புலவன் என்று பாராட்டப்பட்டவர் பாரதியார். இருபத்து ஆறு. பத்துப்பாட்டில் குறைந்த அடிகளை உடைய நூல் முல்லைப்பாட்டு. இருபத்து ஏழு. முல்லைப்பாட்டு ஆசிரியர் காவிரிபூம்பட்டினத்துப் பொன் வணிகனார் மகனார் நப்பூதனார். இருபத்து எட்டு. முல்லைப்பாட்டில் உள்ள அடிகள் நூற்று மூன்று. இருபத்து ஒன்பது. முல்லைப்பாட்டின் பா வகை ஆசிரியப்பா. முப்பது. முல்லைப்பாட்டு எந்த நூல் வகைகளுள் ஒன்று? பத்துப்பாட்டு. முப்பத்து ஒன்று. புலம்பெயர்ந்த தமிழர்கள் பற்றிய முதல் புதினம் புயலிலே ஒரு தோணி. முப்பத்து இரண்டு. புயலிலே ஒரு தோணி என்ற நூலின் ஆசிரியர் ப. சிங்காரம். முப்பத்து மூன்று. பல் பல பலவின் பயங்கெழு கொல்லி என்ற வரிகள் இடம்பெறும் நூல் அகநானூறு. முப்பத்து நான்கு. தொங்கான் என்பதன் பொருள் கப்பல். முப்பத்து ஐந்து. கப்பித்தான் என்பதன் பொருள் தலைமை மாலுமி, அதாவது கேப்டன். முப்பத்து ஆறு. தொகைநிலைத் தொடர். எடுத்துக்காட்டு கரும்பு தின்றான். முப்பத்து ஏழு. வேற்றுமைத்தொகை. எடுத்துக்காட்டு மதுரை சென்றார். முப்பத்து எட்டு. உருபும் பயனும் உடன்தொக்க தொகை. எடுத்துக்காட்டு தேர்ப்பாகன். முப்பத்து ஒன்பது. வினைத்தொகை. எடுத்துக்காட்டு வீசுதென்றல், கொல்களிறு. நாற்பது. பண்புத்தொகை. எடுத்துக்காட்டு செங்காந்தள், வட்டத்தொட்டி, இன்மொழி. நாற்பத்து ஒன்று. இரு பெயரொட்டுப் பண்புத்தொகை. எடுத்துக்காட்டு மார்கழித் திங்கள், சாரைப் பாம்பு. நாற்பத்து இரண்டு. உவமைத்தொகை. எடுத்துக்காட்டு மலர்க்கை. நாற்பத்து மூன்று. உம்மைத்தொகை. எடுத்துக்காட்டு அண்ணன் தம்பி, தாய் சேய். நாற்பத்து நான்கு. அன்மொழித் தொகை.
எடுத்துக்காட்டு, சிவப்புச் சட்டை பேசினார், முறுக்கு மீசை வந்தார். நாற்பத்து ஐந்து. நான்காம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. எடுத்துக்காட்டு, தமிழ்த் தொண்டு. நாற்பத்து ஆறு. கிழக்கு என்பது குணக்கு கொண்டல், அதாவது மலைக்காற்று. நாற்பத்து ஏழு. மேற்கு இதற்கு குடக்கு கோடை, வெப்பக்காற்று. நாற்பத்தி எட்டு. வடக்கு வாடை, அதாவது ஊதைக்காற்று. நாற்பத்து ஒன்பது. தெற்கு தென்றல், தென்றல் காற்று. ஐம்பது. வாயு வழக்கம் அறிந்து செறிந்தடங்கில் ஆயுள் பெருக்கம் உண்டாம் என்பதை பாடியவர் ஔவை. குறள் பாடல் நாற்பத்து ஒன்பது.